திருச்செந்தூர் கொடிமரத்தின் ரகசியம். 21 தேவதைகள் காக்கும் சந்தன மரம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் கடற்கரை ஓரம் அமைந்துள்ள ஒரே தலம் திருச்செந்தூர். சாதாரணமாக கொடிமரங்கள் செப்பு தகடுகளால் மூடப்பட்டிருக்கும். ஆனால் திருச்செந்தூர் கொடிமரம் ஒரு சந்தன மரத்தால் ஆனது. அந்த மரம் கொடிமரமானதன் பின்னணியில் ஒரு தெய்வீகமான அதே சமயம் திகிலூட்டும் அமானுஷ கதை மறைந்துள்ளது. கொடிமரமும் அம்மனின் கண்ணீரும். பல ஆண்டுகளுக்கு முன்பு திருச்செந்தூர் கோவில் தலைமை நிர்வாகிகள் கோவிலுக்கு ஒரு புதிய சக்தி வாய்ந்த கொடிமரத்தை நிறுவ வேண்டும் என்று முடிவு செய்தனர். அதற்காக அருகிலுள்ள ஒரு பிரசித்தி பெற்ற அம்மன் கோவிலில் உத்தரவு கேட்கச் சென்றனர். கோவில் நிர்வாகிகள் அனைவரும் வெளியே நிற்க, தலைமை ஸ்தபதியான ஆறுமுக ஆசாரி மட்டும் அனுமதி பெற்று அம்மனின் கருவறைக்குள் சென்றார். அவர் உள்ளே சென்றபோது ஒரு ஆச்சரியமும் அதிர்ச்சியும் காத்திருந்தது. அம்மனின் திருவுருவத்தின் கண்களிலிருந்து நீர் வழிந்து கொண்டிருந்தது. பதறி போன ஆசாரி, தாயே, என்ன அபச்சாரம், ஏன் உன் கண்களில் கண்ணீர் என்று வேண்டினார். அப்போது அம்மன், நீ திருச்செந்தூர் முருகனுக்காக கொடிமரம் வெட்ட ஆட்களை அழைத்துச் செல்லப் போகிறாய். ஆனால் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். உன்னை தவிர உன்னுடன் மரம் வெட்டச் செல்லும் மற்ற எவரும் உயிருடன் திரும்ப மாட்டார்கள் என்று எச்சரித்தார். மீறப்பட்ட வாக்கும் மரத்தில் வசித்த தேவதைகளும். அம்மனின் இந்த கொடூரமான வாக்கால் ஆசாரி குழம்பி போனார். ஒரு நல்ல காரியத்திற்காக செல்லும் போது இப்படி ஒரு தடையா என்று யோசித்தார். இருப்பினும் முருகப்பெருமான் மீது பாரத்தை போட்டு அம்மனின் வாக்கை மீறிச் செல்ல துணிந்தார். 21 மாட்டு வண்டிகளில் மரம் வெட்ட தேவையான ஆட்களுடன் அவர் காட்டிற்குள் சென்றார். பல இடங்களில் தேடிய பின் வானுயர ஓங்கி வளர்ந்திருந்த ஒரு பிரம்மாண்டமான சந்தன மரத்தை அவர்கள் கண்டனர். அதன் வாசனையும் கம்பீரமும் அது ஒரு தெய்வீக மரம் என்பதை உணர்த்தியது. மரத்தை வெட்டும் முன் ஆறுமுக ஆசாரி தன் மந்திர சக்தியால் அந்த மரத்தை சோதித்து பார்த்தார். சோதித்த மறுகணம் அவர் உடல் நடுங்கியது. அந்த மரத்தில் ஒரு தெய்வம் அல்ல, இரண்டு அல்ல, சுடலை மாடன் உட்பட மொத்தம் 21 மாட தேவதைகள், காவல் தெய்வங்கள் வசித்து வருவது தெரிந்தது. மரத்தின் சீற்றமும் ஐயனாரின் வருகையும் ஆனாலும் முருகன் கோவிலுக்கான மரம் என்பதால் அந்த தேவதைகள் ஒன்றும் செய்யாது என்ற நம்பிக்கையில் அவர்கள் மரத்தை வெட்ட முயன்றனர். ஆனால் அதுவே அவர்கள் செய்த கடைசி தவறானது. தங்கள் இருப்பிடத்தை அழிக்க வந்தவர்களை அந்த 21 தேவதைகளின் சக்தி சும்மா விடவில்லை. மரத்தை வெட்ட கோடரியை ஓங்கிய அத்தனை பேரும் அந்த மரத்தின் தெய்வீக சக்தியால் தாக்கப்பட்டு கொடூரமாக இறந்தனர். அம்மனின் வாக்கு பலித்துவிட்டது. 21 வண்டிகளில் சென்றவர்களில் ஆறுமுக ஆசாரி ஒருவர் மட்டுமே உயிருடன் எஞ்சியிருந்தார். கண்முன்னே நடந்த கொடூரத்தை கண்டு பயத்தில் உறைந்த ஆசாரி தன் குலதெய்வமும் அந்த காட்டின் அதிபதியுமான சொரிமுத்து ஐயனாரை நோக்கி கதறி அழுதார்.
ஐயனாரே காத்தருளும், முருகனின் திருப்பணிக்காக வந்த இடத்தில் இப்படி ஒரு சோதனையா என்று அவர் கதறினார். ஐயனார் வழங்கிய தீர்ப்பு. பக்தனின் கதறலை கேட்ட சொரிமுத்து ஐயனார் அந்த இடத்தில் தோன்றினார். அவர் மரத்தில் வசித்த 21 தேவதைகளையும் அழைத்து பேசினார். முருகனின் திருப்பணிக்காக இந்த மரம் வெட்டப்படுகிறது, நீங்கள் ஏன் தடுக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த தேவதைகள், ஐயனே, யுக யுகமாக நாங்கள் வசிக்கும் ஒரே வீடு இந்த சந்தன மரம். இதை வெட்டிவிட்டால் நாங்கள் வசிக்க வேறு இடம் ஏது என்று பரிதாபமாக கேட்டனர். சற்று யோசித்த ஐயனார் ஒரு அற்புதமான தீர்வை கூறினார். நீங்கள் சொல்வதும் உண்மைதான். அதே சமயம் முருகனின் திருப்பணியும் தடைபடக்கூடாது. இந்த சந்தன மரம் இனி திருச்செந்தூர் கோவிலில் முருகனின் சன்னதிக்கு முன் கொடிமரமாக பிரதிஷ்டை செய்யப்படும். நீங்கள் 21 பேரும் இந்த மரத்திலேயே தங்கியிருந்து முருகனுக்கு வரும் பக்தர்களுக்கு காவல் தெய்வங்களாகவும் அவர்களுக்கு அருள் புரியும் தேவதைகளாகவும் இருங்கள். முருகனின் அருளுடன் உங்களுக்கும் சேர்த்து அங்கே வழிபாடு நடக்கும் என்று அருளினார். இந்த தீர்ப்பில் அந்த 21 தேவதைகளும் மனமகிழ்ச்சி அடைந்தன. இன்றும் தொடரும் தெய்வீகம். அதன்படியே அந்த சந்தன மரம் வெட்டப்பட்டு திருச்செந்தூரில் கொடிமரமாக நிறுவப்பட்டது. இன்றும் திருச்செந்தூர் கோவிலில் நிற்கும் அந்த கொடிமரம் வெறும் மரம் அல்ல, அது 21 மாட தேவதைகள் குடியிருக்கும் ஒரு தெய்வீக இல்லம். அதனால்தான் திருச்செந்தூர் கொடிமரத்தை வணங்குவது முருகப்பெருமானுடன் சேர்த்து அந்த 21 காவல் தெய்வங்களையும் வணங்குவதற்கு சமமாக கருதப்படுகிறது.